Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மஷ்ரூம் கிரேவி. இது வந்து நாங்கள் டைம் இல்லாததுனால நான் ஏற்கனவே பண்ணிட்டேன். அதை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து சோம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம். சோம்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அப்படி போட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் ரொம்ப பொரிய விடக்கூடாது, சும்மா போட்டு கொஞ்சம் நேரத்தில் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் நசுக்கி போட்டிருக்கு. அப்புறம் மஷ்ரூமு மஷ்ரூம் போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் சால்ட்டு இது போட்டு இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து நாங்கள் இன்றைக்கி சப்பாத்திக்கு எடுத்துக்க போகிறோம். எதுக்கு வேணாலும் சாதத்தில் அப்படியே போட்டு கூட சாப்பிட்லாம், பிசைஞ்சு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பரான கிரேவி இது. இது கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் வந்து அப்படியே இது வந்து தனியாக வந்து வேகணும்னு அவசியம் கிடையாது, மூடி வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இப்போ நான் கொஞ்சம் மீடியம் ஹையில் வச்சுட்டு அப்படியே இது வந்து நல்லா இது எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தூளும் போட்டுக்கணும், இந்த தண்ணி பதமும் நம்ம பார்த்துக்கணும்.
இந்த ஐட்டம் வந்து இந்த மட்டன் சாப்பிடாதவங்க உங்களுக்கு எதனா ஒரு இது ஒரு ஆப்ஷன்.
ஆ அவங்களுக்கெல்லாம் நல்லா ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இதில் எதில் போட்டாலும் அப்புறம் குடமிளகா, க உருளைக்கிழங்கு, கேரட்டு இதெல்லாம் போட்டு கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்திக்கு தொ தொட்டுன்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் பருப்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு. Thanks for வாட்சிங்.